Hi friends, welcome to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி ஸ்வீட் பணியாரம். இந்த பணியாரம் பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நல்லா குண்டு குண்டுன்னு இருக்குது, மேலே கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். சுலபமாக செய்யக்கூடிய இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வாங்க ஸ்வீட் பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்வீட் பணியாரம் வந்து நம்ம இன்றைக்கி பச்சரிசியில் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருவோம். ஒரு ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். அரிசி ஊறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம வந்து இனிப்பு பணியாரத்துக்கு வெல்லம் எடுக்கணும். வெல்லம் வந்து நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்ததுனால நான் முக்கால் கப்பு அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். இது கரெக்டான இனிப்பாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணும்னா நீங்கள் ஒரு கப் கூட எடுத்துக்கோங்க. வெல்லத்தை தூள் பண்ணி எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அதில் கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். வெல்லம் நல்லா கரையணும். பாவு பதம் அந்த மாதிரிலாம் எதுவுமே வேண்டாம், நல்லா கரைய விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி தண்ணியாக இருக்குது பாருங்கள். இது நல்லா ஆறணும், சுத்தமாக நல்லா கூலாக ஆகணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இனிப்பு பணியாரத்துக்கு ஏலக்காய் போடணும், அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம், அப்போ இனிப்பு நல்லா எடுத்து கொடுக்கும். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, நல்லாவே ஊறிடுச்சு. தண்ணி ஃபுல்லாக வடிச்சிடணும். வடிச்சிட்டு வெறும் அரிசி மாத்திரம் தான் எடுத்து அந்த மிக்சி ஜாரில் சேர்க்கணும். தண்ணி வடிச்சிட்டு வெறும் அரிசி மாத்திரம் சேர்த்துருக்கேன். இதை ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு மசிஞ்சிருக்கு. இப்போ நம்ம வெல்லம் ஆற வச்சுருந்தோம் பாருங்கள், நல்லா கூலாகிடுச்சு. ஒரு சில வெல்லத்தில் பார்த்திங்கன்னா கல் மண் அந்த மாதிரி ஏதாவது இருக்கும். அதுக்காக நம்ம அதை ஃபில்டர் பண்ணணும். டைரெக்டாக நம்ம மிக்சி ஜார்லேயே அதை ஃபில்டர் பண்ணிடலாம். நம்ம வேறு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இந்த வெள்ளை தண்ணி மாத்திரம்தான் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இப்போ வந்து இந்த அரிசியோடு நல்லா கலந்து விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாது, கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து வாழைப்பழம் சேர்க்குறோம். வாழைப்பழம் வந்து நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக பழுத்ததாக எடுத்துக்கோங்க. இந்த நான் வச்சுருக்கிறத விட நல்லா பழுத்திருந்தால் கூட பரவாயில்ல, என்கிட்ட இந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம எடுக்கிற அரிசிக்கு ஏற்ற மாதிரி வாழைப்பழம் எடுத்துக்கலாம். நான் எடுத்திருக்க அரிசிக்கு ஒரு வாழைப்பழம் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். வாழைப்பழமும் சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து மறுபடியும் நல்லா கொர கொரப்பாக தான் அரைக்கணும். மழை மழைன்னு அரைக்கக்கூடாது. தொட்டு பார்த்தோம்னா இந்த மாதிரி நெரு நெருன்னு இருக்கணும். அப்போ தான் பணியாரம் நல்லா சொல சொலையாக வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நான் இப்போ மாவு அரைக்கும்போது பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஏழு மணிக்கு அரைச்சிருக்கேன். இது வந்து ஓவர் நைட் அப்படியே புளிக்கட்டும், மூடி வச்சிடலாம். நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து பார்க்கலாம். அப்போ வந்து நல்லா புளிச்சிருக்கும். அப்போ பணியாரம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து பார்க்குறேன். மாவு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா மேலே பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. இப்போ அப்படியே நல்லா கலந்து விட வேண்டியது தான். இந்த மாதிரி பொங்கி வந்ததுன்னா பணியாரம் நல்லா புசு புசுன்னு வரும். நம்ம அரைச்ச உடனே கூட பணியாரம் செய்யலாம். அப்போ செய்யும்போது கொஞ்சமாக ஆப்ப சோடாவோ இல்லை பேக்கிங் பவுடரோ சேர்த்து செய்தோம்னா பணியாரம் நல்லா புசு புசுன்னு இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கெட்டியாக இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் பணியாரம் ஊற்றும் போது கல் மாதிரி இருக்கும். தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மாவோட பதம் ரொம்ப கரெக்டாக இருக்குது. இந்த பதத்தில் பணியாரம் ஊற்றும் போது சரியாக இருக்கும். இதில் வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூக்கு அளவெல்லாம் இல்லைங்க, நம்ம விருப்பத்துக்கு சேர்த்துக்கலாம். நான் இந்த சின்ன கப்பில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுடலாம். நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்தேங்க. அந்த வீடியோ மிஸ் ஆகிடுச்சு. இதிலே நம்ம நெய் சேர்த்துட்டோம்னா பணியாரம் ஊற்றும் போது நம்ம வெறும் எண்ணெயில் கூட பணியாரம் செய்யலாம். அப்போ வந்து நெய் வாசனை நல்லாவே இருக்கும். இப்போ பணியாரம் கல் வச்சுருக்கேன். நான் நெய் எண்ணெய் ரெண்டுமே கலந்து தான் ஊற்றிருக்கேன். உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெயில் கூட பணியாரம் செய்யலாம். இல்லை நீங்கள் வெறும் நெய்யில் கூட பணியாரம் செய்யலாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்கும். ஆனால் நான் ரெண்டும் கலந்து தான் ஊற்றிருக்கேன். ஒரு ஒரு குழியிலே நம்ம பணியாரம் மாவு ஊற்றிக்கலாம். சென்ட்ரல் குழியில் வந்து லாஸ்ட்டில் தான் ஊற்றணும். ஏன்னா அதில் அதிகமாக தீ வந்துடும், அப்புறமா கருகிடும். அதுக்காக தான் இது மூடெல்லாம் வேண்டாம். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா செவந்துடும். அதனால் பணியாரம் செய்யும்போது, அதுவும் இந்த ஸ்வீட் பணியாரம் செய்யும்போது நம்ம பக்கத்துலேயே இருந்து பார்த்து திருப்பி விடணும். ஃபஸ்ட்டு டைம் ஊற்றும் போது தான் நமக்கு இவ்வளோ நெய்யோ எண்ணெயோ தேவைப்படும். நெக்ஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா அதுலேயே இருக்கும். அப்புறம் நம்ம குறைவாக கூட சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுருக்கேன். கொஞ்ச நேரத்துலேயே ரெண்டு பக்கமே நல்லா செவந்துடுச்சு. பணியாரம் பார்க்கும்போதே எப்படி சாப்பிடணும் போல் தோணுது இல்லையா? ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மீதி இருக்க மாவும் இதே மாதிரி நான் எல்லாத்தையுமே பணியாரமாக செய்து எடுத்துட்டேன். சுலபமான மெத்தடாக தானங்க இருக்குது. நீங்களும் இதே அளவுகளோட ஒரு முறை செய்து பாருங்கள். உங்கள் வீட்லேயே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் Sanjayum Naanum Vlogs சேனலை தொடர்ந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.